அனைவருக்கும் வணக்கம். ராகுவுடன் நெருங்கி இணையும் கிரகம் தனது காரக ஆதிபத்தியத்தை இழக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அதே போல அந்த கிரகம் நீசமாகவோ பகையாகவோ இருக்கும் நிலையில் முழுக்க முழுக்க அந்த கிரகம் ராகுவிடம் சரண்டராகிவிடும். ராகுதான் தனது தனது தசையில் அந்த பலன்களை கவர்ந்து தருவார். அதே சமயம் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்துடன் இணையும் ராகு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். அந்த கிரக அந்த ராகுடன் இணையும் கிரகமும் நல்ல பலன்களை செய்யாது என்பதை ஒரு உதாரண பதிவாக பார்க்கலாம். பொதுவாக ஆட்சி பெற்ற கிரகத்துடன் ராகு இணைந்தாலே அந்த கிரகமும் நல்ல பலன்களை செய்யாது, தனது சுயல் போல் இருக்காது, ராகுவும் முழுமையாக அந்த கிரகத்தை கவர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை ஒரு உதாரண ரீதியாக பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பத்து பதினஞ்சு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். ரிஷபலக்கணம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்கணத்துல குரு, மூன்றுல சனி, அஞ்சுல சூரியன் புதன் செவ்வாய், ஆறுல சுக்கிரன் ராகு, பன்னிரெண்டில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்தின் கிரக நிலை. மற்ற அமைப்புகளுக்குள் செல்லும்போது ராகு எப்படி செயல்படும்? இப்போ ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா சனி திசை, அதாவது மூன்றில் வந்தாலும் ஐந்து ஒன்பதாம் இடங்களை பார்த்து கெடுத்த சனி திசை. ரிஷப லக்னத்திற்கு என்னதான் அவர் மூன்றாம் ராஜயோகாதிபதியாகவே இருந்தாலும் ஐந்து ஒன்பதாம் இடங்களை பார்த்து கெடுத்தார். அதாவது தந்தை தந்தை வழி அமைப்புகள் அனைத்தையும் கெடுத்தது. அடுத்தது புதன் திசையில் இந்த ஜாதகர் ஓரளவு கல்வி கற்றார். கேது திசை, அதாவது ஆறாம் அதிபதியின் பார்வையில் இருக்கிற கேது முழுக்க முழுக்க அந்த ஆறாம் அதிபதியை எடுத்து செய்வார். ஆறாம் சுக்கிரனுடைய ஆறாம் சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக செய்ய வேண்டிய வேலையை கேதுவே தனது தசையில் செய்துவிட்டார். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது சுக்கிர திசை. இந்த சுக்கிரன் லக்னாதிபதியுமாகி ஆறாம் அதிபதியுமாகி லக்னத்துக்கு ஆறில் மறைந்து, ஆறாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை என்றாலும் லக்னத்துக்கு ஆறில் மறைகிறார். மறைந்து ராகுவுடன் மூன்று டிகிரிக்குள் இணைந்து கிரகணம் அமைப்பில் இருக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரன் இங்கே மூலத்திரிகோண வலுவில் இருக்கிறார். ராகுவால் முழுமையாக அந்த சுக்கிரனை கவர முடியாது. எனவே சுக்கிர திசை எப்படி பலன் தரும்? அதாவது கடன், நோய், வழக்கு இருக்கும், ஆனால் கட்டுக்குள் இருக்கும். அதே சமயம் ஜாதகரால் தன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து பிரகாசிக்க முடியாது. ஏனென்றால் லக்னாதிபதியும் அவரே ஆகிறார். இங்கே லக்னாதிபதியும் அவரே ஆகி பாதிக்கப்படுவதால் ஜாதகருடைய அதாவது அதிர்ஷ்டமும் பாதிக்கப்படுகிறது. ஜாதகருக்கு கொடுப்பனை என்பது குறைவாக இருக்கிறது. அதே சமயத்தில் சுக்கிரனுடைய காரகமான சொகுசு வாழ்க்கை, நல்ல லக்ஸூரியஸான வண்டி வாகனம் போன்றவை இந்த சுக்கிரதசையில் ஜாதகருக்கு பெரிய அளவில் கிடைக்காது. ஏதோ சின்ன வண்டி வாகனம் அந்த அமைப்பில் இருக்கும். ஆனால் அறவே இல்லாமல் போகாது. ஏனென்றால் சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். அதே போலத்தான் தாம்பத்தியம் என்பதும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சுக்கிரன் தனித்து இருக்கும் நிலையில் கிடைக்கும் மிதமிஞ்சிய தாம்பத்தியத்தை போல கிடைக்காது, சற்று குறைவாக கிடைக்கும். நோய் இருக்கும், ஆனால் அதே சமயம் ஆறாம் இடத்தில் இருக்கிற ராகு அந்த நோயை கட்டுக்குள் வைத்திருப்பார். இதுதான் இந்த ஆறாம் லக்னா ஆறாம் அதிபதி ராகுவுடன் இணையும் நிலை. இங்கே ஆறாம் அதிபதி லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகி கெடுவதால் இந்த ஜாதகருக்கு சுக்கிர தசையில் கிடைக்க வேண்டிய எந்த நன்மைகளும் பெரிய அளவில் கிடைக்காது. அதே சமயம் பெரிய கெடு ஆறாம் இடத்து கெடுபலன்களையும் ராகு அங்கே தனது கிரகண தோஷத்தால் சுக்கிரனை முழுமையாக செய்ய விடாமல் தடுப்பார். அதே போல லக்னாதிபதியாகவும் முழுமையாக செய்ய விடாமல் தடுப்பார். இங்கே இருக்க இந்த ஜாதகத்தில் இருக்கிற ஒரே பிளஸ் பாயிண்ட் லக்னத்துல குரு இருப்பதால் இந்த ஜாதகர் லக்னமாவது வலுத்திருக்கிறது. லக்னத்தை குருவில் அமர்ந்து ராசியை குரு பார்ப்பதும் வளர்பிறை சந்திரன் ராசி குரு சம்பந்தப்படுவதும் இந்த ஜாதகருக்கு ஒரு பாதுகாப்பான அமைப்பு. லக்னாதிபதி அங்கே மூன்று டிகிரி ராகுடன் கிரகணமாகிவிட்டாலும் லக்னம் ஓரளவு வலுத்திருப்பதால் ஓரளவு நடுத்தர வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு அமையும். இங்கே லக்னமும் கெட்டிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ராகு தசை, இந்த சுக்கிர தசை இந்த ஜாதகரை பாடாய் படுத்திவிடும். லக்னத்தில் சுப குரு திக்பல அமைப்பில் இருப்பதால் சுக்கிர தசையால் பெரிய கெடுபலன்கள் தர முடியாது. ஏனென்றால் லக்னம் வலுத்திருக்கிறது, ஆறாம் இடத்தை விட லக்னம் வலுத்திருக்கிறது. எனவே ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியுடன் இணையும் ராகு எந்த இடத்தில் இணைகிறார், அவர் வேறு ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறாரா என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் அந்த கிரகத்தின் ஆதிபத்திய காரகத்தை ராகு எந்த அளவுக்கு கெடுப்பார் என்பதை இணையும் தூரத்தை பொறுத்து அளவிட வேண்டும். இங்கே இதே சுக்கிரன் ஒரு பதினஞ்சு டிகிரி விலகி இருந்தால் ராகுவிடமிருந்து முழுக்க முழுக்க ஆறாம் இட கெடுபலன்களை செய்தே தீர்வார். ஆனாலும் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறார் என்ற நிலையில் ஜாதகம் வலுவாகவே இருக்கும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, அதுதான் ஜோதிடம். இந்த அமைப்பில் லக்னாதிபதியும் கெட்டார், ஆறாம் அதிபதியும் கெட்டார், ஆனாலும் முழுமையாக கெடவில்லை. ஆனாலும் பட் என்று போய்கொண்டே இருக்கும்போதுதான் நமக்கு துல்லிய பலன் கிடைக்கும். இதே ராகு ஆறில் இருந்து சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் உச்சமாய் இருந்தால் ராகு முழுக்க முழுக்க அந்த ஆறாம் அதிபதி சுக்கிரனைப் போலவே செயல்படுவார். இந்த ஜாதகருக்கு ராகு திசை வரப்போவதில்லை, சுக்கிர திசை தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே சுக்கிரன் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதாலும் ஏழாம் இடம் சுபத்தன்மை அடைந்திருப்பதாலும் மன வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் பாதிக்கப்பட்டாலே நீடித்த தாம்பத்தியத்தில் சிக்கல் எழும், மன வாழ்விலும் பிரச்சனைகள் வரும். இங்கே அவரே ஆறாம் அதிபதியாகி ராகுவுடன் இணைந்திருப்பதால் இந்த ஜாதகர், அதாவது லக்னாதிபதி பலவீனமானாலே அந்த ஜாதகருக்கு தாழ்வு மனப்பான்மை என்பது இருக்கும். தன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதில் ஜாதகர் தயக்கம் காட்டியே இருப்பார். தன்னை முன்னிலை தன்னை முன்னிலைப்படுத்துவதில் ஜாதகருக்கு தயக்கம் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பு தான். ஆனால் அதே சமயம் இங்கே சுக்கிரன் தனித்த ஆட்சியாக இருந்தால் ஜாதகம் என்ன இருந்தாலும் ஆறாம் அதிபதி தனித்த ஆட்சியாகி ஆறாம் இடத்துக்கு கெடுபலன்கள் நடந்தாலும் ஜாதகம் இன்னும் வலுவாக இருக்கும். ஒரு பகுதியில் அவர் லக்னாதிபத்திய பலன்களை செய்தாலும் செய்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும். முழுக்க முழுக்க ஆறாம் இடத்து பலன்களை செய்தாலும் ஒரு இருபது சதவீதமாக ஒரு லக்னாதிபதி என்ற நிலைமையில் லக்னாதிபத்திய பலன்களை செய்துதான் ஆக வேண்டும். அந்த நிலையிலும் அவர் பாதிக்கப்படுவதால் சுக்கிரனுடைய லக்ன லக்னாதிபதியின் பலமும் பாதிக்கப்படுகிறது, ஆறாம் அதிபதியின் பலமும் பாதிக்கப்படுகிறது.
லக்கணத்தில் குரு இருப்பது அதற்கு ஓரளவு விமோச்சனமாக இந்த ஜாதகருக்கு அமைகிறது. இதே ஜாதகர் சனி ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரன் வேறு எங்கிருந்து தசை நடத்தி இருந்தாலும் கண்டிப்பாக ஆறாம் இடத்து பலன் நடக்கவே நடக்காது. சனி ராகு ஒரு பாவகத்தில் அமரும் போது அந்த பாவக பலன் நடக்காது. சுக்கிரன் வேறு எந்த இடத்தில் வேணாலும் இருந்துவிட்டு போகட்டும். சனி ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரன் வேறு எங்கிருந்து தசை நடத்தினாலும் அந்த ஆறாம் இடத்து பலன் நடக்காது. ஆனால் அதே சமயம் ஆறில் இருக்கும் சனி ராகுவின் திசை ஜாதகரை ரோட்டுக்கு கூட கொண்டு வந்து விடுகிறது. ஏனென்றால் இருவரும் பாவங்கள் பாவத்துவமாக அமைந்திருப்பார். அதே சமயம் இங்கே சுக்கிரன் ராகுடன் இணைவது இந்த ஜாதகருக்கு அடுத்தவருடைய தனம் கொஞ்சம் கிடைக்கும், கிடைத்த மாதிரியும் இருக்கும், கிடைக்காத மாதிரியும் இருக்கும், ஈயம் பூசுன மாதிரியும் இருக்கும், பூசாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பலன்களைத்தான் இந்த ஜாதகருக்கு தரும். அதே சமயம் வேலை இருக்கும், இல்லாமலும் இருக்கும். இப்படித்தான் இந்த ஜாதகருடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கும். சுக்கிரன் தனது காரக ஆதிபத்திய விஷயத்தை முழுமையாக ராகுடன் இழக்க மாட்டார். ஏனென்றால் அங்கே அவர் என்ன இருந்தாலும் தனது மூலத்திரிகோண வலுவில் ஆட்சி பல ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். இதுவே சுக்கிரன் கன்னியில் நீசமாகி ராகுடன் இணைந்திருந்தால் ஆறாம் இடத்து பலன் நடக்காது, லக்னாதிபதியும் கெட்டு போனார், ஜாதகமே முற்றிலும் வலுவிழந்திருக்கும். ஆனால் ராகு திசை மிக மிக மேன்மையான யோகத்தை ஜாதகருக்கு செய்திருக்கும். இதை சற்று திரும்ப திரும்ப கேட்டீர்களானால் உங்களுக்கே புரியும். எனவே ஆட்சி பெற்ற கிரகத்துடன் இணையும் ராகு அந்த கிரகத்தையும் நல்ல பலன்களை செய்ய கூடாது, ராகுவும் நல்ல பலன்களை தரமாட்டார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.